நேற்று மணிக்கு பிறந்த நாள். இன்னையிலேருந்து பதினெட்டாவது வயது ஆரம்பம். பிள்ளைய ஓட் லிஸ்ட்டில் வேற சேர்க்க பார்க்கணும். அதிகபட்சம் தம்பியை வீடியோவில் பார்க்கவே முடியாது. நீங்களுமே கேட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க, அவன் வீடியோவில் வரமாட்டான். இன்னைக்கு தான் பர்த்டேங்கிறதுனால வந்து நிற்கிறான். இது யாருன்னு புதுசாக பார்க்குறவங்களுக்கு தோணும். என் ஹஸ்பண்டோட சொந்த சித்தி பையன், அதாவது இந்த தருணுக்குட்டி நிற்கிறான் இல்லையா, அவன் சைஸ்லேருந்தே மணி எனக்கு தெரியும், சின்ன பிள்ளையிலேருந்தே. அதனால பேச்சு வழக்கில் அவன் இவனு சொல்லும் போதே கொழுந்தனார ஏமா நீ அப்படி சொல்கிற அப்படின்னு சில பேர் சொல்லுவீங்க. அந்த கொழுந்தனாருங்கிறத விட அவன் எனக்கு இன்னொரு மூத்த பையன் மாதிரி தான். ஸ்கூல் மட்டும் தானே லீவ் விட்டுருக்காங்க, காலேஜ்லாம் உண்டுங்கிறதுனால காலையிலே அவர் காலேஜ் போயிட்டார். இன்னைக்கு ஸ்பெஷலான சமையல்லாம் எதுவுமே கிடையாது. நாங்களும் கொஞ்சம் வெளிலலாம் போயிட்டோம். தீபாவளி நெருக்கத்தில் வந்துருச்சு இல்லையா, இதுக்கப்புறம் போனோம்னா ரொம்ப கூட்டமாயிட்டு. நேற்று தான் போயிட்டு வந்தோம். பசங்களாம் வளர்ந்ததுனால யாரையுமே வீட்டில் விட்டுட்டு போக முடியல. அவங்கள அழைச்சிட்டு போய் அளவோடு எடுத்து போட்டு பார்த்துட்டு தான் அழைச்சிட்டு வந்தோம். அதனாலேயே திரும்பி ரிட்டர்ன் வர்றதுக்கு மணி ஏழு போல் ஆயிடுச்சு. ஏழு மணிக்கு மேலே தான் கேக்கே வெட்டி கொண்டாடணும். இங்கேருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியம் ஒரு மணி போல தான் கிளம்பணும். லேடிஸ் தான் ஃபர்ஸ்ட்டுங்கிறதுனால ஃபுல்லாக லேடிஸ் பர்ச்சேஸுக்கு தான் இன்னைக்கு. அடுத்து இன்னொரு ரவுண்ட் இருக்குது, அதில் தான் ஜென்ஸுக்கெல்லாம் எடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா.